சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். நேற்று வந்து நம்ம கன்னியாகுமரி தொகுதியை பார்த்தோம். இன்று நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி வந்து மதுரை. மதுரையில் யார் நிற்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024 தேர்தலை பொறுத்தவரை மதுரையில் வந்து ப்ரொஃபஸர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் வந்து கேண்டிடேட்டாக நிற்கிறாரு பாஜகவை பொறுத்தவரை. அதுக்கப்புறம் வந்து சிபிஐ பொறுத்தவரை, சிபிஐ மார்க்சிஸ்ட் பொறுத்தவரை, கம்யூனிஸ்ட் ஆஃப் இந்தியா மார்க்சிஸ்ட்டை பொறுத்தவரை வந்து எஸ் வெங்கடேசன், சு வெங்கடேசன் அவர்கள் நிற்கிறார். நாம் தமிழரை பொறுத்தவரை சத்யாதேவி நிற்கிறாங்க. ஏடிஎம்கே பொறுத்தவரை பல கட்சிகள் மாறிய சரவணன் அவர்கள் நிற்கிறார். இதுதான் வந்து இதோட கேண்டிடேட் லிஸ்டாக வந்து இந்த இடத்துல இருக்கு 2024 தேர்தலை பொறுத்தவரை. மதுரை பாராளுமன்ற தொகுதி வந்து மொத்தம் உள்ளடக்கிய வந்து 6 சட்டமன்ற தொகுதியை வந்து உள்ளடக்கி இருக்குங்க. ஒன்று வந்து மேலூர், இன்னொன்று வந்து மதுரை ஈஸ்ட், இன்னொன்று Madurai north, Madurai south, Madurai central, Madurai west. அதாவது 5 மதுரை தொகுதி, மதுரை பக்கத்து உள்ள மேலூர் தொகுதி. இந்த 6 சட்டமன்ற தொகுதியும் உள்ளடக்கிய ஒரு தொகுதியாக, பாராளுமன்ற தொகுதியாக வந்து இந்த மதுரை இருக்கு. இன்னொரு ரொம்ப முக்கியமான ஃபேக்டர் இந்த மதுரைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கரண்ட்டாக வந்து 2 ஏடிஎம்கே எம்எல்ஏ இருக்காங்க, 4 DMK எம்எல்ஏ இருக்காங்க. ஏடிஎம்கே எம்எல்ஏ வந்து மேலூர்லேயும் மதுரை வெஸ்ட்லேயும் வந்து 2 எண்ட்லேயுமே ஏடிஎம்கே எம்எல்ஏஸ் இருக்காங்க. மதுரை ஈஸ்ட், நார்த்து, சவுத்து, சென்ட்ரலில் வந்து DMK எம்எல்ஏஸ் வந்து இந்த இடத்துல இருக்காங்க. இதுதான் மதுரை தொகுதியோட பேஸ். ரொம்ப ஆச்சரியக்குரிய ஒரு விஷயம் மதுரையை பொறுத்தவரை, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டாக இருக்குது அப்படின்னா, இந்த க்ளோஸ் கான்டெஸ்ட்னு ஒன்று வந்து மதுரையில் வந்து இருந்திருக்கா அப்படின்னு கேட்டால் வந்து ரொம்ப இருந்தே கிடையாது. எல்லா வாட்டியுமே வந்து ஒரு ஸ்விங் எலெக்ஷன் தான் இருக்குது. மினிமம் வந்து மார்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1 லட்சம் ஓட்டு, 1.5 லட்சம் ஓட்டு மார்ஜினில் வந்து நிச்சயம் 1 லட்சம் ஓட்டு, 1.5 லட்சம் ஓட்டு margin for an MP election is not a very big number. But அது கன்சிஸ்டண்ட்டாக மெயின்டைன் ஆகுது. ஸோ என்ன சொல்ல வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த வெர்டிக்ட் வந்து இந்த டஃப் ஃபைட்டு, க்ளோஸ் ஃபைட்டு, இப்படிப்பட்ட ஃபைட்டு அப்படிப்பட்ட ஃபைட்லாம் கிடையாது. வெர்டிக்ட் வந்து டைரக்ஷனலாக, சிங்கிள் டைரக்ஷனலாக, யூனி டைரக்ஷனலாக வந்து இந்த வெர்டிக்ட் வந்து மக்கள் வந்து மதுரை மக்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. மதுரையை பொறுத்தவரை கம்யூனிஸ்டுகளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கோட்டையாக தாங்க இருந்திருக்குது. சங்கரையா ஆகட்டும், மோகன் ஆகட்டும், பல பெரிய பேர்கள், பாலசுப்ரமணியம் ஆகட்டும், எல்லாமே வந்து கம்யூனிஸ்ட்லேருந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. கம்யூனிஸ்ட் வந்து பல முறை வந்து எம்பிஐ வந்து இந்த தொகுதியிலேருந்து கொடுத்துருக்கு என்றே சொல்லலாம். ஸோ கம்யூனிஸ்டுகளின் கோட்டையாக கருதப்படுகிறது இந்த மதுரை பாராளுமன்ற தொகுதி. சரி, இந்த தொகுதியை பொறுத்தவரை வந்து நம்ம 2004 எலெக்ஷன்லேருந்து பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா 2004 எலெக்ஷன்லேருந்து பார்த்தா நமக்கு ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். 2004 வந்து சிபிஐ வந்து DMK வோட அலையன்ஸ் வைக்குது, ஏடிஎம்கே வந்து தனியாக போட்டிட்டு இருக்குது, ஜேடியூ நிற்குது, அப்புறம் ஜனதா பார்ட்டி வந்து நிற்குது. திருப்பி சுப்பிரமணிய சாமி அவர்கள் கேண்டிடேட்டாக வந்து 2004 வந்து 98 விக்டரி நடந்து அந்த 1 இயரில் கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் திருப்பி 2004 ஜனதா பார்ட்டியில் வந்து அவர் கேண்டிடேட்டாக நிற்கிறாரு. 1.62% ஓட்டு தான் வாங்குறாரு சுப்பிரமணிய சுவாமி. பட் போட்டி வந்து எங்கே நிலவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி மோகன் அவர்களுக்கும் ஏகே போஸ் அவர்களுக்கும் CPI versus ADMK, that is DMK அலையன்ஸில் CPI இருக்குது, ஏடிஎம்கே வந்து வேற ஒரு கூட்டணியில் நிற்குது. பி மோகன் வர்சஸ் ஏகே போஸ் வந்து நிற்கிறாங்க. இதில் பி மோகன் அவர்கள் முதல் முறையாக வந்து எம்எல்ஏ ஆகிறார், கம்யூனிஸ்ட் ரெப்ரசன்டேட்டிவ் ஆகிறார். 4,14,433 ஓட்டு வாங்குறார். இந்த ஓட் டிஃபரன்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா அப்படின்னா 50% ஓட்டு, 56% ஓட்டு வாங்கிங்க போலிங்கில் டோட்டலாக தான் 13 லட்சம் இருக்கிற மொத்த ஓட்டில் 7,39,680 போலிங் ஆகுது. அந்த 680 போலிங் ஆனதில் 56% வந்து பி மோகன், சிபிஐ மோகன் வந்து ஓட்டு வாங்கி அவர் வந்து வெற்றி பெற்றார். இது வந்து 2004ஓட சுச்சுவேஷன். இப்போ நம்ம வந்து 2009 வரும். 2004 வந்து யூபிஐ 1 ஃபார்ம் ஆன டைம். இப்போ யூபிஐ 2 ஃபார்ம் ஆகுது. யூபிஐ 2 ஃபார்ம் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா வந்து DMK ல வந்து முதல் முறையாக வந்து அழகிரி அவர்கள் வந்து தேர்தல் அரசியலில் வந்து நிற்கிறார் அப்படின்றது ரொம்ப கிளியராக தெரியுது. சிபிஐயில் வந்து என்ன திருப்பி பி மோகன், அதாவது கரண்ட் எம்பி வந்து திருப்பி நிற்கிறார். தேமுதிக வந்து முதல் முறையாக ஒரு எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணது. கவியரசு அவர்கள் வந்து அவரும் வந்து நிற்கிறார். இந்த 3 பேரும் நிற்கிறாங்க. நிற்கும் போது இப்போ வந்து அழகிரி அவர்கள் என்ன பண்றாரு வந்து ஒரு வைப்ரண்டான கேண்டிடேட் அழகிரி அவர்கள் திமுக சார்பில் நின்று அவர் வந்து 4,31,295 ஓட்டு, அதாவது டோட்டலாக வந்து ரிஜிஸ்டர்ட் ஓட்டு வந்து 10,22,421. இந்த 10,22,421 வந்து 4,31,295 ஓட்ஸ் வாங்கி அழகிரி வந்து நிற்கிறார். திருப்பியும் பார்த்தீங்கன்னா வந்து பி மோகன் 2006 நிற்கும் போது 56.3% வாங்கி ஜெயிக்கிறாரு. DMK ல எம் அழகிரி ஜெயிக்கும் போது 54.33. அதாவது இந்த அபவ் 50% வந்து தொடர்ந்து இந்த விக்டரி மாதிரி, அதாவது ஜெயிக்கிறவங்க வந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க இந்த தொகுதியில இருந்து ரொம்ப கிளியரா வந்து தெரியுது. ஆனா இது ரெண்டுமே ரெண்டு மணி போட்டியில தான் நிற்குது. இப்போ 2014 முதல் முறையாக ஒரு 3 முனை போட்டி வந்து இந்த இடத்துல ஏற்படுத்தும் போது டோட்டல் ஓட்ஸ் வந்து இருந்தது, ரிஜிஸ்டர்ட் ஓட்ஸ் வந்து 14,41,434. அதில் வந்து டேர்ன் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 9,55,044, அதாவது 67.74 ஓட்டு. ஞாபகம் இருக்கட்டும், 2014 எலெக்ஷன் தான் வந்து முதல் முறையாக வந்து மோடி அவர்கள் பிரதமர் வேட்பாளராக கூறப்பட்டு அந்த anti Congress wave, anti pro Modi wave, இந்த ரெண்டுத்தில் நடக்கக்கூடிய எலெக்ஷன். தமிழகத்தை பொறுத்தவரை ஜெயலலிதா அவர்களுக்கும் அதிமுக அவர்களுக்கும் ரெட்டலைக்கும் ஆதரவாக நடந்த ஒரு தேர்தல். இதுல வந்து அதிமுக, DMK, டிஎம்டிகே, காங்கிரஸ், சிபிஎம் எல்லாமே தனித்தனியாக தேர்தலை சந்தித்தார்கள். தேமுதிகவோட மட்டும் வந்து Bjp கூட்டணி இருந்தது. தனித்தனியாக வந்து இந்த எலெக்ஷனை வந்து சந்திச்சாங்க. இதுல ஏடிஎம்கே வந்து இந்த தேர்தலை ஜெயிக்கிறது. அப்போ அவங்களோட விக்டரி மார்ஜினா இருந்தது வந்து 47.51% வந்திருக்கு. அதாவது 47.51% வந்திருக்கு. ஆனால் நீங்க பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், DMK அழகிரி அவர்கள் ஜெயித்த போது 54.53% ஓட்டு வாங்கியிருந்தார். ஆனால் total number of votes by DMK வாங்கினது 4,31,295. ஆனால் ஏடிஎம்கே கோபாலகிருஷ்ணன் அவர்கள் வாங்கிய ஓட்டு 4,53,785 ஓட்டு. அதான் நம்பர் ஆஃப் ஓட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக வாங்கியிருந்தார். செகண்ட் பொசிஷன்ல இருந்தது வந்து DMK. DMK வந்து 2,54,361 ஓட்டு வாங்கியிருந்தாங்க. ஆனால் விக்டரி பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ் இருக்குல்ல, 27% வந்து நம்பர் 1க்கும் நம்பர் 2க்கும் வந்து ஒரு டிஃபரன்ஸ் வந்து இந்த தொகுதியில் வந்து இருந்திருக்கு. ஸோ நம்ம பார்க்க வேண்டியது என்னதுன்னா, மார்ஜின் ஆஃப் விக்டரி வந்து ரொம்ப பெருசாக இருந்திருக்கு. 25% கிட்டத்தட்ட டிஃபரன்ஸ் வந்து ரெண்டு கட்சிக்குள்ளேயே இருந்திருக்கு. அதே மாதிரி 2014 எல்லாருமே தனித்தனியாக நிற்கிறாங்க. சிபிஐ தனியாக நிற்குது, காங்கிரஸ் தனியாக நிற்குது, டிஎம்டிகே வந்து Bjp கூட்டணி நிற்குது. அந்த வாட்டி தான் வந்து DMK வந்து இங்கே ஒரு பெரிய ஓட்டு ஒன்று வந்து வாங்கியிருக்காங்க. That is 15.37% ஓட்டு வந்து அந்த அந்த தேர்தலில் வந்து தேமுதிக வாங்கியிருக்கிறது. பாஜக அலையன்ஸ், என்டிஏ அலையன்ஸ் வாங்கியிருக்குது. And the history of Madurai கான்ஸ்டியூன்சில இந்த 15.37% தான் வந்து அதிகம். இதே போல தனித்து கூட்டணி, அதிமுக இல்லாத கூட்டணி எல்லாத்தையும் சேர்த்து இந்த 15.37% தான் வந்து என்டிஏ வரலாற்றிலே மதுரை தொகுதியிலே வாங்கின அதிகபட்ச ஓட்டு. இப்போ நம்ம ஸ்லோவா வந்து 2019க்கு வந்து மூவ் ஆகும். 19 பொறுத்தவரை வந்து இந்த இடத்துல வந்து சு வெங்கடேசன் அவர்கள் வந்து வேட்பாளராக நிற்கிறார். ஆனால் சு வெங்கடேசன் வந்து திமுக தன்னுடைய மெகா கூட்டணியை ஒன்று ஃபார்ம் பண்ணிச்சு. அதே போல அதிமுக வந்து ராஜ்சத்யன் அவர்கள் நிற்கிறார். அதிமுகவை பொறுத்தவரை என்ன அப்படின்னா வந்து Bjp எல்லாரோட கூட்டணியும் சேர்ந்து நிற்கிறது. இதுல வந்து இண்டிபெண்டா டேவிட் அண்ணாதுரைன்னு ஒருத்தர் வந்து நிற்கிறாரு. அவர் வந்து ஒரு 8.48% வாங்குறாரு. மக்கள் நீதி மய்யம்னா அழகர்னு ஒருத்தர் நிற்கிறார், அவர் ஒரு 8% வாங்குறாரு. நாம் தமிழர் கட்சியில வந்து பாண்டியம்மாள்னு ஒருத்தர் நிற்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், பாண்டியம்மாள் வந்து இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து ரொம்ப வீரியமா பேசிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு 50,000 ஓட்டு கிட்டத்தட்ட அவங்க வாங்குறாங்க. இதுல வந்து டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா 4,47,075 ஓட்டு வாங்கி சு வெங்கடேசன் ஜெயிக்கிறார். ராஜ் சத்யன் வந்து 3,07,680 ஓட்டு வாங்கி ரெண்டாவது பொசிஷன்ல வந்து இருக்கார். விக்டரி மார்ஜின் வந்து 1,39,395. அதாவது ஓட் டிஃபரன்ஸ் வந்து 1,39,395. அதாவது கூட்டணியில இருந்தே 1 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல வந்து இவங்க வந்து தோக்குறாங்க. அதே போல் வந்து பல இடத்துல வந்து ஓட்டை வந்து பிரிச்சுட்டு தான் டேவிட் அண்ணாதுரை தனியாக வந்து ஒரு ஓட்டை பிரிக்கிறாரு. அழகர் வந்து மக்கள் நீதி மையம், அதாவது நான் மாற்றத்துக்கு வரேன், இதை கொடுக்க வரேன், அதை கொடுக்க வரேன் விளக்கு முடிச்சுட்டு இருந்த மக்கள் நீதி மய்யம் தலைவர் வந்து அவர் ஒரு கேண்டிடேட்டை போட்டு அவர் ஒரு 8.41% ஓட்டை பிரிச்சுட்டு போறாரு. இது எல்லாமே டிவைட் ஆகி வந்து ஒரு மோடிக்கு இருந்த மிக எதிர்ப்பான அலை, மிக எதிர்ப்பான அலை என்றால் வந்து இந்த மாதிரி அலை வந்து மோடிக்கு வந்து வெறும் தமிழகத்தில் மட்டும் இருந்தது. அதாவது காஷ்மீர்லேருந்து கும்மிடி பூண்டி வரை வேற ஒரு அலை, கும்மிடி பூண்டி டு கன்னியாகுமரி வந்து மோடிக்கு அகேன்ஸ்டா ஒரு அலை வந்து இந்த இடத்துல போச்சு. அது போனதுனால வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஓட்டிங் பேட்டர்ன் எல்லாம் மறைச்சு மோடி தோக்க போறாரு என்று தமிழகம் நம்பியது. அனைத்து வாக்குகளும் சு வெங்கடேசன் அவர்களுக்கு சென்றது. சு வெங்கடேசன் அவர்கள் நல்ல பர்சன்டேஜில் வாங்கி அந்த ஒரு வேவ்ல வந்து திருப்பி வந்து எம்பி ஆகிட்டார். தொடர்ந்து சொன்னோம், கம்யூனிஸ்ட் பாரம்பரியம் உள்ள தொகுதி, இந்த தொகுதியில வந்து சு வெங்கடேசன் ஜெயிச்சிருக்கார். இப்போ 2024 தேர்தல் வரும். நம்ம சொன்னோம் 2024 யார் வைக்கிறான்னு, திருப்பி வந்து சு வெங்கடேசன் அவர்களே நிற்கிறார். அதே போல நாம் தமிழர் கட்சியில வந்து சத்யாதேவின்னு ஒருத்தர் நிற்கிறாங்க. ஏஐடிஎம்கே வந்து பி சரவணன் ஒருத்தர் நிற்கிறார். Bjp யில் வந்து ப்ரொஃபசர் rama srinivasan அவர்கள் நிற்கிறார். இந்த தொகுதியை வந்து எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, பாஜகவில் உள்ள கூட்டணி கட்சிகள் எதெல்லாம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக அந்த தொகுதியில் வந்து இருக்கும். That is PMK அலையன்ஸில் இருக்குது. பாமகவுக்கு மதுரையில் ப்ரெசன்ஸ் இருக்கான்னு கேட்டால் இல்லை. சரி, அப்புறம் வந்து வேற யார், ஜான் பாண்டியன் இருக்கார். ஜான் பாண்டியன் ப்ரெசன்ஸ்ன்னு கேட்டால் இல்லை, ரொம்ப கம்மி ப்ரெசன்ஸ். ஏசிஎஸ்க்கு இல்லை. இந்த மாதிரி கூட்டணி கட்சிகள் யாருக்குமே ஒரு அதிக அளவு பிரசன்ஸ் இல்லாத தொகுதியாக மதுரை இருக்கிறது. ஸோ இந்த மதுரை தொகுதியில மட்டும் பாஜக தன்னுடைய பலத்தை நம்பி நிற்கிறது. That is தன்னுடைய ஓன் ஸ்ட்ரென்த்தை நம்பி நிற்கிறது. மக்களே மறக்காதீர்கள், 2014 தேமுதிக ஒரு பெரிய ஃபோர்ஸாக வந்து பாஜக உள்ள வந்து அந்த வைகோ அவங்கெல்லாம் சேர்ந்து அந்த கூட்டணி இருந்ததுனால 15% வந்து இந்த முறை பாஜக நிற்கிறது. ஆனால் பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கும் கூட்டணி கட்சிகள், அதாவது ஏதாவது ஒரு பிரசன்ஸ் இந்த இடத்துல வருமா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஸோ 2024 தேர்தலில் பாஜக வாங்கக்கூடிய வாக்குகள் அனைத்தும் பாஜகவின் வாக்குகளே. கூட்டணி கட்சி டிரான்ஸ்ஃபர் ஆன வாக்கு, அந்த வாக்கு இந்த வாக்கெல்லாம் கிடையாதுங்க. ப்ரொஃபசர் rama srinivasan அவர்கள் பெறும் வாக்கு பாஜகவை நம்பி பாஜகவுக்காக ஓட்டு போட்ட ஒரு வாக்கு. டிடிவிக்கு ஒரு பெரிய இம்பாக்ட் வந்து மேலூர் தொகுதியில இருக்கு அப்படின்றதுல நம்ம வந்து மறுக்கல. பட் ஓவராலா பார்க்கும்போது எந்த கட்சிக்கும் பெரிய இம்பாக்ட் கூட்டணியில் இருக்கு பாஜக இப்ப இருக்கு. 2024 என்டிஏல இருக்கக்கூடிய கட்சிகள் எதுக்குமே வந்து ஒரு பெரிய பிரசன்ஸ் இல்லாதது. பாஜக தன்னுடைய சொந்த பலத்தை நம்பி இந்த தேர்தலில் ப்ரொஃபசர் rama srinivasan அவர்களை இறக்கியிருக்கார். ஸோ இது இன்னொரு விதமும் பார்க்கலாம். ப்ரொஃபசர் rama srinivasan அவர்கள் மதுரைக்கு புதுசான்னு கேட்டா இல்லை. ஆனால் அவர் வந்து 4 வருஷமா வந்து விருதுநகர் தொகுதியில வந்து இன் அண்ட் அவுட்டா வந்து ஒர்க் பண்ணி வச்சிருந்தார். உங்களுக்கு தெரியும், விருதுநகர்ல ராதிகா மேடம் கொடுத்ததுனால ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு மதுரை கொடுக்கப்பட்டது. இந்த மதுரையில் ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் எப்படி வேலை செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரால் பண்ண முடிஞ்ச அனைத்து எஃபர்ட்டையும் போட்டு அவர் இந்த தேர்தலை சந்தித்தார். ஓகே, இப்போ விக்டரிக்கு வந்து எவ்வளோ ஓட்டு வந்து வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் கேரண்டியாக வந்து 4 லட்சம் ஓட்டு வந்து முதல்ல வாங்கணும். 4 லட்சம் ஓட்டு யார் வாங்க போகிறான் அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய கேள்வி. அதாவது எப்படி வரும்னா, ஜென்ரலாக வந்து முதல் பொசிஷனில் வந்து அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? டிஃப்ரென்ஸ் அதிகமாக இருந்தது 2014 எலெக்ஷன் தான். ஏன்னா 2014 எலெக்ஷனில் வந்து எல்லாம் பிரிஞ்சு நிற்கும் போது DMK வந்து ரெண்டாவது பொசிஷன் வந்து ரெண்டாவது பொசிஷனில் வந்து 20% டிஃப்ரென்ஸில் 25% டிஃப்ரென்ஸை தோற்று. மற்ற எல்லா எலெக்ஷன்லேயும் வந்து டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 15லேருந்து 12%க்குள்ளே தான் இருக்குது. ஸோ 20% தோத்தாங்க. ஸோ முதல்ல என்னன்னா வந்து திமுக அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. இந்த சு வெங்கடேசன் அவர்கள் வந்து செயல்பாட்டில் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. பட் இது அனைத்தையும் தாண்டி எதிர்கட்சிகள் பிரிந்து நிற்பது அப்படின்றது இந்த தேர்தலில் இந்த தொகுதியை பொறுத்தவரை ஒரு நெகட்டிவாக போகுதோ அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது. எதிர்கட்சிகள் பிரிந்ததுன்னா ஒருவேளை இந்த தொகுதியில் வந்து அதிமுக பாஜக எல்லாம் சேர்ந்து இருந்திருந்தா சு வெங்கடேசனை தோற்கடிக்க முடிச்சிருக்குமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. ஆனால் இந்த ஒரு தொகுதிக்காக மற்ற தொகுதியை பாதிக்க விடக்கூடாதுன்ற எண்ணத்துல வந்து பாஜக என்ன பண்ணுது அப்படின்னா வந்து தனித்து நிற்குது. ப்ரொஃபசர் rama srinivasan அவர்களை வந்து கேண்டிடேட்டாக போட்டாங்க. ஸோ ப்ரொஃபசர் rama srinivasan அவர்கள் 4 லட்சம் ஓட்டு வாங்குவாரா, that is 40% போலான ஓட்டுலேருந்து வாங்குவாரா அப்படின்ற கேள்வி கூட இந்த நிகழ்ச்சியை நான் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ப்ரொஃபசர் rama srinivasan அவர்கள் கடந்து வந்தது வந்து பூப்பாதை கிடையாது, ஒரு மிகப்பெரிய முள் பாதை என்றே சொல்லலாம். பாஜகவுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் வளர்ந்து கொண்டிருக்கிற ஸ்ட்ரக்சர், வளர்ந்த ஸ்ட்ரக்சர் இருக்காது, வளர்ந்து கொண்டிருக்கிற ஸ்ட்ரக்சர். அதை ப்ரொஃபசர் rama srinivasan தைரியமாக எதிர்கொண்டு இந்த தேர்தலை முன்னெடுத்து சென்றிருக்கிறார். எவ்வளோ கிடைத்தாலும் போனஸ். நன்றி, வணக்கம்.